மாமன் சீரை சீக்கிரம் கொடுத்து கட்டிட்டு வர சொல்லுங்க. எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நலுங்கு வைக்க நேரமாச்சுல்ல.
என்ன உன் தம்பி வரல போல இருக்கு. மாமன் சீர் இல்லாம சடங்கு சுத்த போறியா?
ஏனுங்க, நாங்க இல்ல மாமன் சீரு நாங்க செய்யறோமுங்க. காவேரி, இத வாங்கிட்டு போய் கட்டிட்டு வாமா. நல்லா இருமா.
வாடா. அக்கா.
தம்பி, ஏ ராசா, வந்துட்டியா? நீ வரலன்னு ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எப்படி வந்துருவேன்னு எனக்கு தெரியும்பா, எனக்கு தெரியும்.
ம், விட்டுருவனா? டேய், அதை இங்க குடுறா.
இந்தாங்க,
ஆ,
இப்படி உட்காருங்க.
தள்ளுங்கடி.
சரிங்கம்மா. சரி.
அடியே, உன் மாமா சீர் வந்திருக்கு, இந்த சேலையை தான் நீ கட்டிக்கணும். இந்தா,
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குதுங்களே. என்ன கேட்டீங்களா? கடவுள் கிருபையால நல்லா இருக்கேன். பாத்து பாத்து முள்ளும் போ. அக்கா வரட்டா?
உனக்கும் அவசரம்.
வாடி போலாம். போயிட்டு வரேங்க.
ஏனுங்க போலாங்களா? போயிட்டு வாங்க.
ஏன் கோவமா வந்துட்டீங்க?
பிடிக்கல வந்துட்டேன்.
என்ன பிடிக்கல?
பின்ன என்ன, நீ கட்டிக்க விட ஆசை அலைஞ்சு சேலை வாங்கிட்டு வந்தா அதை விட்டுட்டு பட்டு சேலை உடனே பாட்டா கட்டிக்கிட்டேன்.
இதுக்குதான் கோச்சுக்கிட்டீங்களா?
ஆமா,
இத பாருங்க, என் உடம்புல பட்டுக்கிட்டு இருக்கிற சேலை எதுன்னு.
என்ன மணி.
பூவே தாழம் பூவே, பூவில் ஊறும் தேனே, தேனில் ஊறும் தீவே.
மனதில் ஏதோ ஆசை, இதழில் ஏதோ ஓசை. பூவே தாழம்
மல்லிகை மேலே வண்டு ஒரு மன்மத போதை கொண்டு
பாடிடும் பாடல் என்ன, அதன் பாவனைதான் என்ன?
அதிசய ராகம் படிக்கிறது,
அனுபவம் தேடி துடிக்கிறதோ.
மனதில் ஏதோ ஆசை, இதழில் ஏதோ ஓசை.
பௌர்ணமி வானம் எங்கும் அந்த வெண்பனி பன்னீர் சிந்தும்.
மார்கழி வாடை காற்று என்னை மார்பில் ஆலாட்டு.
இளமையின் வேகம் எதுவரையில்
இருவரும் போம் அதுவரையில். பூவே தாழம் பூவே, பூவில் ஊறும் தேனே, தேனில் ஊறும் தீவே.
மனதில் ஏதோ ஆசை, இதழில் ஏதோ ஓசை.
Hey, hey.
என்னது பால்காரனே இன்னும் காணோம். அபிஷேகத்துக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு. உன்னை தாண்டா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், நேரம் மாறுது, பாலை கொடு.
அட போயிறேன். பஸ் ஸ்டாண்ட்ல புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. வாடிக்கையா ஊத்தலான்னு கிராக்கி பிடிச்சிருக்கேன். இருக்கிற பால் அவங்களுக்கு தான் சரியா இருக்கும்.
அப்படிலாம் சொல்லாதடா, இன்னைக்கு சோமவாரடா.
நாளைக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டா போகுது. அபிஷேகம் பண்ணலன்னா என்ன, சாமி என்ன பாத்துக்கிட்டா இருக்கு. ஐயோ, யாரா பாலை குடிச்சிருச்சே? இன்னைக்கு தானே கிராக்கி பிடிச்சேன். ஹோட்டலுக்காரன் நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
நோக்கு அண்ணா வேணாண்டா.
ஏமா அனு எங்க?
அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப குளிச்சா உடம்பு தேஞ்சிட போகுது. அனு அனு
இதோ வந்துட்டேன்.
சீக்கிரம் வா. இந்தி புக்கா இது, நமக்கு ஒத்து வராது. அனுக்கண்ணா சீக்கிரம் வாமா, தண்ணி ரொம்ப வேஸ்ட் பண்ணாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா உன்னோட சேர்ந்து நானும் குளிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா, உனக்கு அதுக்கெல்லாம் இப்ப ஏதியா நேரம்?
அட நீ வேற, ஒரு சின்ன எஸ்டேட் பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்தது. அதை வாங்குறதுக்கு வெளியூர் போயிருந்தேன், வர முடியல.
நீ இன்னைக்கு எஸ்டேட் வாங்குற அளவுக்கு ஸ்டேட்டஸ்ல உயர்ந்திருக்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் நான் தாங்கிறது மறந்துடாதயா.
ஏதோ கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கலாம்னு வந்தா பழசெல்லாம் கின்றியே.
பவர் ஏற ஏற பழசு எல்லாம் மறந்துடக்கூடாது பாரு, அதுக்கு தான் ஏன் ஞாபகப்படுத்துறேன்.
நீ கோல்டாச்சே, கோல்டானாலும் மறந்துடுவேன்.
இங்கே வா.
என்ன வெளுத்தாலும் வெளுப்பு பத்தலங்கிறாங்க. ஆனா மனசுல மட்டும் வண்டி அழுக்க வச்சிருக்காங்க. இத பத்தி ஒருத்தரும் கவலைப்படுறது இல்ல.
ஆமாண்ணே.
இது உயர்ந்த ஜாதிக்காரன் துணியா, இது தாழ்ந்த ஜாதிக்காரன் துணியா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்க மாட்டாங்களாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து வச்சு அடிக்க போறனே, இப்போ என்ன பண்ணுவாங்க?
ஏய் காவேரி, ஏய் ஏய் குளம், ஏய் நில்லுப்ல. காவேரி நிக்க மாட்டியா? அட அவாட்டு குடத்தை விட்டு போற.
நம்ம நேரம் தண்ணியை தூக்க வச்சுட்டா.
என்ன தம்பி நீங்க தூக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அதான்.
என்ன தம்பி என் காதலையே பூ சுத்துறீங்களே? எல்லாரும் கல்யாணத்துக்கு பின்னாடி தூக்குவாங்க, நீங்க காதலிக்கும் போதே தூக்குறீங்களே.
அண்ணே துணியை மட்டும் விழுங்க, எங்க விஷயத்த ஊருக்குள்ள வெளுத்துறாதீங்க.
என்னையே அண்ணேன்னு சொல்லிட்டியே, விழுப்பனா வெள்ளாவில வச்சு அமுக்கிற மாதிரி அமைக்கிறேன்.
அமைக்கிறங்க, நான் வர்றேன்.
என்னம்மா கையில பத்திரிக்கையை வச்சுக்கிட்டு கவலையோட நிக்கிற?
நம்ம வீட்டுக்கு எப்பவும் மூக்குளிக்கிட்டு வருவாளே அந்த பக்கத்து தெரு பார்வதி, அவளுக்கு இன்னைக்கு காலையில கல்யாணம் நடந்து ராத்திரிக்கே முதலிரவு.
ம், கல்யாணம் நடந்தா முதல்ல இரவு நடக்கத்தான் செய்யும்.
போங்கப்பா, அவ என்னை விட அஞ்சு வயசுக்கு சின்னவோ, அவளுக்கு எல்லாம் கல்யாணம் நடக்குது.
தாயை போல பொண்ணு வேணும்னு பிள்ளையார் நினைச்ச மாதிரி என்னை விட ஒரு புத்திசாலி மாப்பிள்ளை வேணும்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
பிள்ளையாருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா.
இந்த வெள்ளை வேட்டி வீராசாமி இருக்கும்போது கவலைப்படாதம்மா, கல்யாணத்தை முடிச்சு காட்டுறேன்.
பிள்ளையாருக்கா?
உனக்குமா வெக்கத்தை பாரு, கல்யாணம்னு வெக்கம் வந்துடும்.
வாங்கப்பா.